நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல அதிகப்படியான, அதாவது இந்த உலகத்துல மிகப்பெரிய ஏரிகளை கொண்ட டாப் 10 நாடுகளை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது டாப் 10 நாடுகளை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் மிகப்பெரிய 10 ஏரிகள் பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் நீர். ஸோ நீர் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அந்த நீருக்கு ஒரு முக்கிய ஆதாரமா பார்க்கப்படுகின்றது ஏரிகள். ஏரிகள் இல்லைன்னா நீர் இருக்காது, நீர் இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. ஸோ நீரை சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு இடமா தான் அந்த ஏரிகள் வந்து பார்க்கப்படுகின்றது. இப்படி வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல எந்த இடத்துல பெரிய ஏரி இருக்கு வந்து டாப் 10 லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த டாப் 10 லிஸ்ட்ல முதலாவது இடத்துல எந்த ஏரி இருக்கு நம்ம பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய ஏரி லிஸ்ட்ல முதலாவது இடத்துல காஸ்பியன் கடல் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏரினே சொல்ல கடல் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த ஏரி வந்து பெருசா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஏரியோட நீரோட தன்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு தன்மையா இருக்கும்னு சொல்றாங்க. 3,89,000 சதுர கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியோட அளவு பார்க்கப்படுகின்றது. இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அதோட கரையா பார்க்கப்படுகிறது. Kazakhstan, Turkmenistan, Azerbaijan, Russia, Iran. So இந்த எல்லா நாட்டோடவும் இந்த ஏரியோட கரை வந்து பகிர்ந்தப்படுகிறது பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியா உலகின் மிகப்பெரிய ஏரியா பார்க்கக்கூடிய ஏரி சுப்பீரியர் ஏரி அப்படின்னு சொல்றாங்க. இது நன்னீர் ஏரி. 82,100 சதுர கிலோமீட்டர் அளவு வந்து பரப்பளவு பார்க்கப்படுகின்றது. கனடா, அமெரிக்கா, ஸோ இந்த ரெண்டு இடத்தோடவும் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட எல்லையை வந்து பகிர்ந்துக்குது. மூன்றாவது இடத்துல கூடிய ஏரி விக்டோரியா ஏரி. இது எல்லாருக்கும் நம்ம கேள்விப்பட்ட ஏரி தான். விக்டோரியா ஏரி வந்து ரொம்ப பிரபலமான ஏரி. இது வந்து ஒரு நன்னீர் தான், இது உப்பு நீர் கிடையாது. 59,940 சதுர கிலோமீட்டர் அளவு பார்க்கப்படுகின்றது. இது தான்சானியா, உகாண்டா, கென்யா இந்த நாட்டோட எல்லா எல்லையோடையும் இது வந்து இந்த ஏரி வந்து பகிர்ந்தப்படுகிறது. அதுக்கடுத்தபடியா நான்காவது இடத்துல ஏரி பார்த்தீங்கன்னா குரான் ஏரி அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் நன்னீர் ஏரி தான். 59,590 சதுர கிலோமீட்டர் அளவு வந்து பார்க்கப்படுகிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா கனடா, அமெரிக்கா. ஸோ கனடா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா குறிப்பா ரெண்டு ஏரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஏரியா பார்க்கப்படுகின்றது. அஞ்சாவது இடத்துல ஏரி மெக்சிகன் ஏரி. ஸோ கண்டிப்பா இந்த மெக்சிகன் ஏரியும் நம்ம படிக்கும் போது கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் ஒரு நன்னீர் ஏரி தான். 58,030 சதுர கிலோமீட்டரா பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவில் இந்த ஏரி இருக்கு. ஸோ அமெரிக்காவில் மட்டும் பார்த்தீங்கன்னா குறிப்பா ஒரு 3 ஏரிகள் வந்து பெரிய பெரிய ஏரிகள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஐந்தாவது இடத்தை தொடர்ந்து ஆறாவது இடத்துல கூடிய ஏரி டாங்கான்கா ஏரி, நன்னீர் ஏரியா பார்க்கப்படுகின்றது. 32,900 சதுர கிலோமீட்டரு. தான்சானியா, காங்கோ, ஜனநாயக குடியரசு, புருண்டி, ஜாம்பியா. ஸோ இந்த எல்லா நாடுகளோட எல்லையோட இந்த ஏரி பகிர்ந்தப்படுகிறது. டாங்கியான்கா ஏரி வந்து ஆறாவது இடத்துல இருக்கு.
ஏழாவது இடத்துல கூடிய ஏரி பைக்கால் ஏரி. இந்த பைக்கால் ஏரி வந்து பாத்தீங்கன்னா நன்னீர் ஏரியா பார்க்கப்படுகின்றது. ஏழாவது இடத்துல இருக்கு. 31,722 சதுர கிலோமீட்டர் பார்க்கப்படுகின்றது. உலகின் வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய ரஷ்யாவில தான் இந்த ஏரி இருக்கு. ஸோ ரஷ்யாவிலையும் ஒரு ஏரி வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஏரியா பார்க்கப்படுகின்றது. எட்டாவது இடத்துல கூடிய ஏரி கிரேட் பியர் ஏரி. இதுவும் நன்னீர் ஏரியா பார்க்கப்படுகின்றது. 31,153 கிலோமீட்டர் சதுர அளவு பரப்பளவு கொண்ட ஏரியா பார்க்கப்படுகிறது. உலகின் கனடாவில் இருக்கக்கூடிய ஏரி தான் இந்த ஏரியா பார்க்கப்படுது. கனடாவிலே பார்த்தீங்கன்னா மூன்று ஏரிகள் பெரிய பெரிய ஏரிகளா பார்க்கப்படுது. இந்த டாப் 10 லிஸ்ட்ல அதிகப்படியான பரப்பளவு கொண்ட ஏரி லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல கூடிய ஏரி மாலாவி ஏரி, நன்னீர் ஏரியா பார்க்கப்படுகின்றது. 29,600 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஏரியா பார்க்கப்படுகின்றது. மாலாவி, மொசாம்பிக், தான்சானியா இந்த மூன்று நாடுகளுக்கும் இந்த ஏரியோட பரப்பளவு காணப்படுகின்றது. அதுக்கு அடுத்தபடியா கடைசியா இறுதியா 10வது இடத்துல கூடிய ஏரி கிரேட் ஸ்லேவ் ஏரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரேட் ஸ்லேவ் ஏரி நன்னீர் ஏரியா பார்க்கப்படுகிறது. 27,200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு பார்க்கப்படுது. கனடாவில தான் இந்த ஏரி இருக்கு. ஸோ அதிகப்படியான இந்த டாப் 10 லிஸ்டே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, கனடா இந்த இடத்துல தான் அதிகப்படியான நன்னீர் ஏரிகள் இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. வல்லரசு நாடுகளா இருக்கிறதுக்கும் ஒரு ஏரிகள் வந்து முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிகப்படியான ஏரிகள் இருந்தால் அதிகப்படியான விவசாயம் பண்ண முடியும், அதிகப்படியான உற்பத்தி செய்ய முடியும், விவசாய நிலங்கள் அதிகப்படியா வந்து பயன்பாட்டில் இருக்கும். நன்னீர் ஏரிகள் அதிகப்படியா இருக்கிறதுனால அந்த நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்ற விஷயம் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்திலே அதிகப்படியான ஏரிகள் கொண்ட நாடுகளை எந்த நாடுகள் தெரிஞ்சுட்டு, அதிகப்படியான பரப்பளவு பெரிய ஏரிகள் கொண்ட நாடுகள் எந்த நாடுகள் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்ச ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.